லைவ் தான் போட்டிருக்கு.
கிழக்கினில் ஏகாம்பவரா, கருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா. உங்க ரேடியோ போடையிலோட பாடத்துல அதுகளே.
ரேடியோ ஆஃப் பண்ணியாச்சு.
கும்மி பாட்டு படி மதினியா, அந்த பிள்ளைய சாமி பண்ணியா கும்மி பாட்டு படியே. ஐயா படியே, கொஞ்ச நேரம் குமிஞ்சிட்டு கூட இழுக்காம படியே.
நாத்த கையில் வச்சுக்கிட்டே படி.
ஆ படியே.
படி, நான் பாவா. அம்மா, அம்மா போட்டாடிம்மா. அப்புறம் என்ன இந்த மாதிரி ஓட இதை கூட குளிச்சு அப்படி அப்படிங்கிறா.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டிட்டு ஆடை பாடி முன்னாடி மருளாடி வந்திடம்மா. உரத்தை ரம்பை உரசொலித்து உரிமை
மாப்பிள்ளை இன்னைக்கு மாமனை போட்டு பார்த்தீங்களா?
தாங்கி ஆடை
நெல் நட்டதை அன்னைக்கு நாற்று போட்டீங்களே, அதை போட்டு பார்த்தீங்களா? இன்னைக்கு போட்டிருக்கீங்க பாருங்க. எப்படி பாட்டு வச்சு போட்டிருக்கீங்க பாருங்க. நீ தானே போட்ட அன்னைக்கு? ஆமாம்.
மாரியம்மா, இந்த கொங்காட்டு மாரியம்மா, ஆலய வாசலில்
இல்லையா? இந்த நான் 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 எடுத்து நான் எல்லா வீடியும் எடுத்திருக்கேன். நான் நாற்று பிடுங்குற எடுக்கல. சரி, அடுத்து எடுத்து போடுன்னு வந்தேன்.
அபிஷேக பூஜை.
எம்ஜிஆர் பாட்டு விவசாய பாட்டு வச்சு போட்டு விட்ருக்கேன் பாருங்க. அம்மள் பாருங்க.
நாக்கு கட்டிட்டே வருது.
ஆமா, நாத்து வரமா.
ஊரியா போட்டுருக்கணும் முதயவன். ஊரியா போட மாட்டாங்க.
அதானே கட்டிட்டே வருது.
ஊரியா போட்டால் கட்டிகிட்டே வராது. வாழ்க வளமுடன். நேர்மையார்.